Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக covishield இந்த வேக்சின் போட்டுக்கிட்டவங்களுக்கு என்னென்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா வரும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய இடங்கள்ல இப்போ சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுக்குலாம் சைடு எஃபெக்ட்ஸ் வரும், ரத்த முறை இதெல்லாம் ஏற்பட்டுரும், சீக்கிரமாக செத்து போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பரவலாக இப்போ பேசப்பட்டுட்டு இருக்கு. அது அந்த விஷயம் தொடர்பான நிறைய விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
AstraZeneca இந்த கம்பெனி தான் இந்த மருந்தை வந்து கண்டுபிடிச்சாங்க பிரிட்டனில். அதுக்கப்புறமா வந்து இங்கே சீரம் ஆஃப் இந்தியா இங்கே நம்ம இதில் தயாரித்து இங்கே முழுக்க கோவேக்சினை விட அதிகமாக covishield வந்து நிறைய பேருக்கு போட்டுக்கிட்டாங்க. நிறைய க அதுதான் வந்து அதிகமாக கிடைக்கவும் செஞ்சது. அப்படிங்கிறப்போ இது வந்து நிறைய பக்க விளைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இப்போ பரவலாக பேசப்படுது. அதுவும் இல்லாமல் அந்த கம்பெனி மேலே நிறைய பேர் கேஸ்லாம் போட்டிருக்காங்களாம் மாமே.
அட்வொகேட் ஒருத்தர், அவர் பேர் வந்து என்னன்னா அட்வொகேட் விஷால் திவாரி.
ம்
அவர் தான் வந்து ஒரு பொதுநல மனு வந்து உச்சநீதிமன்றத்தை தாக்கல் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, AstraZeneca நிறுவனம் வந்து அவங்களுடைய மருந்துகளில் பக்க விளைவுகள் வரும் அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இந்தியாவில் அவங்களோட தயாரிப்பான covishield வந்து அதிகமாக வந்து மக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
அதனால் அந்த கோவிட்ஷீல்டுடைய மருத்துவ தன்மையை விசாரிக்கணும், என்னென்ன மாதிரியான சைடு எஃபெக்ட்ஸ் வரும் எப்படிங்கிறத ஒரு நிபுணர் குழு, மருத்துவர்கள் விஞ்ஞானிகள் அடங்கிய குழு வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு அமைச்சு அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டி வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும். இதை வந்து அரசாங்கம் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு இதை செய்யறதுக்கு உத்தரவிடணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை அவர் நாடி இருக்காரு. அந்த வழக்கும் வந்து விசாரணைக்கு வர இருக்கு.
ம்
ஸோ அதுதான் சைடு எஃபெக்ட்ஸ் வரும்னு சொல்ல, பாதிப்புகள் என்ன இருக்குன்னு மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காக ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி நியமிங்க அப்படின்னு தான் அந்த விஷால் திவாரி வந்து கேட்டிருக்காரு.
ம் அது அங்கே பிரிட்டனில் வந்து நிறைய பேருக்கு இதில் சைடு எஃபெக்ட்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தோரு கேஸ் வேற போட்டிருக்காங்களாமே.
அதாவது முதல்ல வந்து இந்த தகவல் வெளியே வந்துச்சுல, AstraZeneca வந்து பிரிட்டன் நீதிமன்றத்தில் அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்ன உடனே இங்கே இந்திய ஊடகங்கள்ல வந்து வாட்ஸ்அப் வதந்திகளை விட ஊடக வதந்திகள் அதிகமாக இருந்துச்சு.
ம் ம் அவங்களே ஒப்புக்கிட்டாங்க. ஆ
அதை தாண்டி வந்து இந்த she vaccine போட்டால் இப்படி ஆயிடுவாங்க, சீக்கிரம் செத்துருவாங்க, அது இதுன்னு கண்ணு காது மூக்கு வச்செல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. முதல்ல இந்த விஷயம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கொரோனா தொற்று, ரெண்டாயிரத்தி இருபதில் தடுப்பூசி தயாரிக்கும் பணிகள் அதிகமாக இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு நிறுவனம் தான் வந்து AstraZeneca. அவங்க வந்து ஒரு மருந்து தயாரிக்கிறாங்க. அது பிரிட்டனில் அதோடைய லைசன்ஸை வாங்கி serum institute of india வந்து covishield இது பண்ணாங்க.
ம்
இங்கே இந்தியாவில் பாரத் இன்ஸ்டியூட் அவங்க வந்து கோவேக்சின் தயாரித்தாங்க. அது போக ரஷ்யாவிலேருந்து ஸ்புட்னிக் வந்துச்சு, அப்புறம் அமெரிக்காவிலேருந்து தடுப்பூசிகள் வந்துச்சு. அதுவும் இந்தியாவில் ஒரு சிலர் பயன்படுத்தவும் செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இதில் ஜெமி ஸ்காட் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த தடுப்பூசி எடுத்துக்கிறாரு. அதுக்கு எடுத்துக்கிட்ட பிறகு வந்து அவருக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்படுது. பிரேக் ஆ போட்டதுனால இதனால தான் அவருக்கு கூட கோவி ஷீல்டுனாலன்னு இல்லை, ஜேமி ஸ்காட் வந்து பாதிப்பு அடைகிறாரு.
covishield போட்டவரா? ஆ ரைட்டு. ம் ம் ம்
அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாரு. என்ன பாதிப்பு அப்படின்னா பிளட் கிளாட் ஆகுது.
ம்
அதுக்கப்புறம் வந்து மூளையிலேருந்து ரத்த கசிவுலாம் ஏற்படுது அப்படின்னால அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். அவருக்கு வந்து மருத்துவமனையில் இருக்கும்போது எப்போ வேணால் அவங்க கணவர் இறந்துருவார் அப்படிங்கிற மாதிரி மூன்று முறை மருத்துவமனையிலேருந்து அவருடைய மனைவிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதற்கு.
ம்.
இதெல்லாம் வச்சு இவங்க வந்து இந்த மாதிரி இந்த மருந்து போட்டனால தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணி நஷ்டஈடு கேட்குறாங்க ஆஸ்ட்ராஜெனிகாவுக்கு. அடுத்தபடியாக இந்த மாதிரி நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வந்திருக்குன்னு அங்கே ஒன்று இங்கே என்னமோ கேசஸ் வந்தோடனே மொத்தமாக ஐம்பத்தோரு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அவங்க மனுக்கள் போனதை மொத்தமாக கிளப் பண்ணி இப்போ அந்த விசாரணை நடைபெற்றிருக்கு. அதில் தான் வந்து ஆஸ்ட்ராஜெனிகா வந்து எங்களுடைய மருந்துகள் இது வரைக்கும் வந்து அவங்க அதை சொல்லவே இல்லை. முதல் முறையாக மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜெமிஸ் காட் ஒரு லெட்டரை எழுதுறார், ஆஸ்ட்ராஜெனிகா நிறுவனத்துக்கே எழுதுறார், இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னா எங்கள் நிறுவனத்தினால எங்கள் மருந்துனால பாதிப்பெல்லாம் வராது அப்படின்னு சொன்னவங்க முதல் முறையாக இப்போ வந்து எங்கள் நிறுவனத்துடைய அந்த மருந்தை பயன்படுத்தினா ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸில் டிடிஎஸ் அப்படிங்கிற ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த டிடிஎஸ்னால் என்னென்னா த்ரோம்போசிஸ் வித் த்ரோம்போசிப்டோஃபீனியா சிண்ட்ரோம் அப்படிங்கிறது தான் அந்த டிடிஎஸ் சொல்கிறது. அது வந்து இந்த பிளட் கிளாட் ஆகும், பிளட் அங்கங்கே இதாகும் அப்படிங்கிற விஷயம் அது மெடிக்கல் டேர்மில் டாக்டர்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஸோ அது ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸில் வரும் அப்படிங்கிறத அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இப்போ இதுக்கு தான் வந்து நஷ்டஈடு கேட்டு இந்த ஐம்பத்தோரு பேர் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு மில்லியன் யூரோ அளவுக்கான ஒரு இழப்பீடு வேணும் அப்படிங்கிறது அவங்களுடைய கோரிக்கையாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இது வந்து அங்கே இருக்க ஊடகங்களில் பிரசுரமாச்சு, இந்த டெய்லி டெலிகிராஃப் அப்படிங்கிற ஊடகத்தில் பிரசுரமான பிறகு அதை கையில் எடுத்து இந்திய ஊடகங்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்தில் ரெண்டு விஷயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸில் தான் வரும் அப்படின்னு ஆஸ்ட்ராஜெனிகா சொல்லியிருக்காங்க ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இந்த வழக்கை இங்கிலாந்து அரசாங்கம் எப்படி கையாளுது அப்படின்னா, இந்த வழக்குடைய மொத்த செலவும் இருக்குல்ல, ஆஸ்ட்ராஜெனிகாவுடைய மொத்த செலவு, அந்த நிறுவனம் செய்யக்கூடிய லீகல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு அரசாங்கம் முன் வந்திருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னா மருந்து கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக மக்கள்கிட்ட அந்த மருந்தை கொண்டு போகிறது நாங்கள் தான், அதனால் நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு இப்போ அரசாங்கம் வந்துருச்சு.
ம்.
அடுத்த கட்டமாக வந்து ஒருவேளை அந்த இழப்பீடு வந்து கொடுக்கணும் அப்படின்னு பாதிக்கப்பட்டவங்க சாதகமாக தீர்ப்பு வரும் பட்சத்தில் அப்போ வந்து அரசாங்கம் அதையும் கொடுப்பதற்கோ இல்லை அதில் ஒரு தொகையை கொடுப்பதற்கோ கூட முன் வரலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஆஸ்ட்ராஜெனிகா உள்ள இருந்த விஷயத்த பொதுமைப்படுத்தி பேசுறது அப்படிங்கிறதான் இப்போது சமீபத்தில் ஒரு மூன்று நாட்கள் நாட்களாக நடைபெற்றுட்டு இருக்கு. அது வந்து ஒரு தவறான நடைமுறை அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
இதுல நம்ம அரசாங்கத்து மத்திய அரசாங்கத்தையும் திட்டுறாங்களாமே, ஏன்னா இதெல்லாம் கவனிக்காமையா நீங்க வந்து இம்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம்.
வேக்சின் அப்படிங்கிறது வந்து ஒரு என்னென்னா தடுப்பூசி, ஒரு நோயை தடுப்பதற்கான மருந்து தான் அது.
ம்.
வந்து இப்போ ஜாண்டிஸ்க்கு போட்டிருப்பாங்க, நம்ம கிளாஸ் ஸ்கூல் படிக்கும்போது சிக்கன் பாக்ஸுக்கு போட்டாங்க, போலியோக்கு போடுறாங்க, இப்படி ஏகப்பட்ட வேக்சின்ஸ் இருக்குது. வேக்சின் யூஸ் பண்ணுறது அப்படிங்கும்போதே அது வந்து ஒரு கண்டிஷன்ஸோடு தான் வரும். எல்லா மருந்துக்குமே சரி, உலகத்தில் கண்டுபிடிக்கக்கூடிய அனைத்து மருந்துகளும், நீங்கள் அலோபதினு இல்லை, ஹோமியோபதியிலேருந்து எல்லா மருந்துகளும் மனிதனுடைய உடல் தன்மைக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும் அப்படிங்கிறதா இருக்குது. டெஸ்டிங் ரிப்போர்ட் வந்து அதிகமான பாசிட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கும்போது அதை அப்ரூவ் பண்ணுறாங்க. ஸோ அங்கேயும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மருந்து வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் தான் கொடுக்கும் அப்படின்னு இது வரைக்கும் எந்த மருந்தும் கண்டுபிடிக்கவும் படலை.
ம் ஆஸ்ட்ராஜெனிக்காவுமே அதை தானே சொல்லியிருக்காங்க.
இல்லை, எந்த மருந்துமே அப்படி பண்ண முடியாது. இப்போ சிக்கன் பாக்ஸுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வருது, போலியோ சொட்டு மருந்து சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது கோவிட் வேக்சின்லேயும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. இது ஆஸ்ட்ராஜெனிக்காவுடைய கோவிஷீல்டில் மட்டும் இல்லை, எந்த கோவிட் வேக்சின் எடுத்தாலும் சைடு எஃபெக்ட்ஸ் வருதுங்கிறது சாத்தியம்தான். அப்படிங்கிறனால அதை வச்சுக்கிட்டு இங்கே பேசுறது அப்படிங்கிறது சரியான நடைமுறை கிடையாது. இதில் வந்து அரசாங்கத்தை குறை சொல்லுவது அப்படிங்கிறத தாண்டி இந்த நேரத்தில் வந்து இந்த ஸ்பெஷலைஸ்டு பூமர்ஸ், இந்த இதுக்கு தான் அலோபதிக்கு எதிராக பேசுகிறேன் அப்படிங்கிறது வந்து முன்னோர்கள் முட்டாள் இல்லை அப்படின்னு இந்த ஹீலர் பாஸ்கரு, பாரிசாலை, இந்த மாதிரி வந்து பூமர்ஸ் குரூப் இருக்கும்ல, இந்த பூமர்ஸ் குரூப்போடைய உச்சபட்சம் எக்ஸாம்பிள் யாருன்னா நம்ம சீமான் அண்ணன்.
ம் ம் ரைட்.
தடுப்பூசி போட மாட்டேன்னு வாய்க்கிலேயே வக்கனையாக பேசிட்டு தான் பிள்ளைக்கு தடுப்பூசி போட்டுக்குவார். கேட்டால் என் நம்பிக்கை சொன்னாங்க அப்படின்னு. அப்போ உன் தம்பி பேச்ச நீ மீற முடியல, இல்லை ஊரில் இருக்கவனுக்கெல்லாம் நீ பேசலாமா, முடிக்கிட்டு இருக்க வேண்டியது தானே அப்படின்னு நமக்கு அசிங்கமாக கேட்க தோணும். இருந்தாலும் வயசில் பெரியவங்கனால பேசாமல் விட்டுட்டு போக வேண்டியது இருக்குது.
என்ன கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன்னு எல்லாத்தையும் கேட்டீங்களே.
இந்த இல்லை இந்த மாதிரியான பூமர்ஸ் இருக்காங்கல்ல, ஏன்டா பூமருங்களாம் உங்களுக்கு தான் அறிவு கிடையாது, முடிக்கிட்டு இருக்க வேண்டியதுதானா, நீங்கள் எங்கடா படிச்சீங்க, இப்படி பூமர்ஸ் பூமர்த்தனமாக பேசிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நம்ம பல தடவை பேசிட்டோம். ஆனாலும் இந்த பூமர் தான் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, பார்த்து astrazeneca சொல்லிச்சு அப்படின்னு. சரி கேட்டால் நாங்கள் வந்து மஞ்சள் அரைச்சி இது பண்ணால் வரும், விளக்கேற்றினா வரும், இதைத்தனா வரும், துளசி செடி சாப்பிட்டான்னு பூமர்த்தனமாக பேசிட்டு போய் அந்த பூமர்களும் இப்போ இதை வந்து கையில் எடுத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் ம்
அதுதான் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. வேக்சின் அப்படின்னா சைடு எஃபெக்ட்ஸ் வரதான் செய்யும். அதனால் அது வந்து ஒரு விஷயமா இருக்குது. இதில் அரசாங்கத்தை வந்து குறை சொல்கிறதுங்கிறது வந்து இரண்டு விதமாக பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று வந்து அரசாங்கம் இதை கவனிச்சிருக்கலாம் அப்படின்னு இப்போ இந்த விஷால் திவாரியான ஆட்கள் மாதிரியான அந்த ஒரு நோக்கம் இருக்குது.
ம்
இரண்டாவது அரசியல் ரீதியாக இதை கையில் எடுக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இதை எதிர்க்கட்சிகள் இந்த தேர்தல் நேரம்னால அதை கேவலமான வாக்கு வங்கி அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கும்போது அது சற்றே வந்து
சரி, எப்பவும் எந்த அரசாங்கம் இருந்தாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை தானே பண்றாங்க.
இல்லை, அதை வந்து மக்களோட உயிரோட விளையாடக்கூடிய அந்த இடத்துல கொண்டு போயிட்டு நீங்கள் வாக்கு வங்கி அரசியலை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிக்கக்கூடாது அப்படின்னா காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்திருந்தாலும் இதே கோவிஷீல்டுக்கு சைடு எஃபெக்ட் வந்திருக்க தான் செய்யும்.
ம்
இங்கே மருந்து அப்படிங்கிறது வந்து எல்லா நாட்டுக்கும் பொதுவான ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியும்.
நிச்சயமா.
இதில் இன்னொரு எக்ஸ்ட்ரீமாக எங்கே போகிறாங்க அப்படின்னா இந்த எலக்டோரல் பாண்டில் வந்து serum institute of india ஐம்பது கோடி கொடுத்தாங்க, இந்த சைடு எஃபெக்ட்ஸை மறைக்கிறதுக்கு தான் கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு கதையை வந்து இங்கே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் பேசுகிறாங்க.
ம்
ஐயா நீங்களும் தான் காசு கோடி கோடியாக வாங்கினீங்க, வேதாந்தா கிட்ட வாங்கினீங்க, தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடில் வேதாந்தா தொடர்பு இருக்குது, உங்களுக்கு காசு வாங்கணும், அப்போ நீங்கள் துப்பாக்கி சூடுக்கு காரணம்னு சொன்னால் ஏற்றுக்குவீங்களா? எலக்டோரல் பாண்டு தப்புன்னு பேசுங்க, சீரம் இன்ஸ்டியூட்டு கிட்ட காசு ஏன் வாங்கினீங்கன்னு கேளுங்க. ஆனால் இந்த சைடு எஃபெக்ட்ஸை மறைக்கத்தான் அந்த ஐம்பது கோடி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறத தாண்டி டூ ஜியில் பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. ஏர்டெல் நூறு கோடி ரூபா கொடுத்தான்னு இது பண்ணி சுப்ரீம் கோர்ட் வந்து மோடி கவர்மெண்ட் போட்ட பெட்டிஷனை தூக்கி கடாசிச்சு, உன் இஷ்டத்துக்கெலாம் வந்து பாலிசி ஃப்ரேம் பண்ண முடியாது, அது கையில் எடுத்து பேசுங்க.
அதை விட்டுட்டு மக்களை இப்படி தவறான வழியில் திசைப்படுத்திக்கிறதெல்லாம் எதிர்கட்சிகள் வந்து கேவலமான ஒரு அரசியல் செய்கிறாங்க. அது வந்து இந்த நேரத்தில் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது.
சரியா இருக்கு.
அடுத்தபடியாக இந்த விவகாரத்தில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன வருது அப்படின்னா, இந்த உயிரிழப்புகள் அதிகரிக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு உயிரிழப்புகள் அதிகரிக்குது அப்படின்னு இளம் வயசில் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் தான் காரணம் அப்படின்னு.
ம்.
இங்கே ஒருத்தர் உயிரிழக்கிறார் அப்படின்னா அவர் எதனால் உயிரிழந்தார் அப்படிங்கிற மருத்துவ காரணங்களை நம்ம ஆராயறதே கிடையாது.
ம்.
உயிரிழந்துட்டா ஹார்ட் அட்டாக் அதோட முடிச்சுக்கிறாங்க. ஃபுல்லாக அவங்களுடைய மெடிக்கல் அனாஸ் அட்டாப்சி பண்ணுறது கிடையாது, மெடிக்கல் அனாலிசிஸ் பண்ணுறது கிடையாது. அதுபோக இந்தியாவில் கடலூரில் ஒருத்தர் செத்துருப்பார், நாமக்கல்ல ஒருத்தர், சென்னையில் ஒருத்தர், இங்கே ஒன்றும் அங்கே ஒன்று அங்கே அப்படி இப்படி ஹார்ட் அட்டாக்ல சாகுறாங்கன்னா ஒட்டு மொத்தத்தையும் பொதுமைப்படுத்தி பேசுறதுங்கிறது வந்து ஏற்புடையதுன்னு கிடையாது. ஒருவேளை இந்த ஆட்கள் எல்லாம் இந்த டேட்டா வச்சுருந்தாங்க, இப்போ அந்த சடனாக ஹார்ட் அட்டாக் வந்த இறந்த ஆட்களுடைய பட்டியல் எடுத்து இவங்கெல்லாம் இந்த வேக்சின்ஸ் போட்டிருந்தாங்க, வேக்சின் போட்டு இத்தனை நாள் தான் இறந்து போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது மெடிக்கலாக ப்ரூவ் பண்ண ஒரு ப்ரூவன் ரெக்கார்டு இருந்துச்சு அப்படின்னா அப்போ பேசலாம்.
ம். ஆமா, ஹார்ட் அட்டாக்குக்கு இது மட்டுமாவே காரணம் இருக்காதுல்ல. அவங்களுடைய உணவு பட்டியல், இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்னமா சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வேற ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் இருந்திருக்கலாம். அது மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குல்ல.
இப்போ இதுக்கே வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோவிடுக்கு பிறகான நம்மளுடைய ஒர்க் கல்ச்சரே மாறிடுச்சு. அதிகமாக வந்து நம்ம உடல் உழைப்பு கொடுக்கறதில்ல, உடல் ஒரே இடத்துல இருந்து வேலை பார்க்குறோம், பணத்தேவை அதிகமாகுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது.
ம்.
இன்னும் ஐடி கம்பெனிலாம் வந்து மூன் லைட்டிங் பண்ணுறாங்க. ஒரே நேரத்தில் ஒரு நாளைக்கு ரெண்டு கம்பெனிக்கு மூணு கம்பெனிக்கு வேலை கொடுத்து வேலை பார்த்து கொடுக்குற ஆட்கள் இருக்காங்கங்கும் போது அவங்க ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது, ஃபுட் ஹேபிட்ஸ் மாறுது. அது ஏகப்பட்ட புறக்காரணிகள் இருக்கும்போது இந்த வேக்சின் மட்டும்தான் சொல்கிறது சரியான நடைமுறை கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
அதை தாண்டி வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறாங்க, உடல் உபாதையில் இறந்து போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தர் முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, அவங்க இறந்து போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. முப்பத்தஞ்சு வயசு அப்படின்னா அவன் பதினெட்டு வயசுலேருந்து எல்லா கெட்ட பழக்கத்துக்கும் இருப்பான், எல்லா பார்க்க போகிறதுலேருந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருந்திருப்பான்.
ம்.
அவன் ஊதாரியாக தருதலையாக தெரிஞ்சுட்டு திடீர்னு இந்த வேக்சின் போட்டனால செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. இந்த மருந்துடைய சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குன்னா ரேரஸ்ட் ஆஃப் ரேர் இருக்குது. ஒரு லட்சம் பேரில் ஒரு ஆயிரம் பேருக்கு இருக்குது, இல்லை ஒரு லட்சம் பேரில் ஒரு பத்தாயிரம் பேருக்கு இருக்குது. பத்தாயிரங்கிறது அதிகம் தான். அவங்க சொல்கிற ரேரஸ்ட் ஆஃப் ரேர்னா அதிகபட்சமாக ஒரு லட்சம் பேரில் ஒரு ஆயிரம் பேர் அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுக்கலாம்.
ம்.
அது வந்து எல்லா அதுக்கு இருக்கதா செய்யும். அது வந்து முழுவதுமாக நம்ம நீக்கிட முடியுமா இன்றைக்கி இருக்க ப்ராசஸ்லனா டுவர்ட்ஸ் அதை தூக்கி நம்ம விஞ்ஞானத்துறை போய்கிட்டு இருக்கு. அதை தான் நம்ம பார்க்கணுமே ஒழிஞ்சு இதை வைத்து கேவலமான வாக்கு வங்கி அரசியலோ இல்லை நாட்டு வைத்தியம் தான் சிறந்தது அப்படின்னு இந்த பூமர் காலேஜ் யூனிவர்சிட்டி பண்ணிக்கிட்டு இருக்க பூமர்ஸை வச்சு பேச்சு கேட்டு அலையிறதுங்கிறது வந்து முழுக்க முழுக்க மடத்தனம். இப்போ இந்த உச்சநீதிமன்றம் அந்த எக்ஸ்பர்ட் கமிட்டியை வச்சு என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஆக இது வச்சு மொத்தமாக வேக்சினே தப்பு அப்படிங்கிற பிரச்சாரம் தவறானது.
ம்.
ஒரு அடுத்தபடியாக astrazeneca இப்படி தான், சீரம் இன்ஸ்டிடியூட் இதுக்கு தான் ஐம்பது கோடி கொடுத்தாங்க அப்படின்னு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு ரீசெண்ட் டேட்டா பேஸ் எடுத்து பார்க்கும்போது உலகத்தில் இருக்கிற அறுபது விழுக்காடு வேக்சின்ஸ் இந்தியாவிலேருந்து தான் உற்பத்தி ஆகி போகுது. இந்தியன் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் வந்து இந்தியன் மெடிக்கல் ஃபீல்டு அந்தளவுக்கு எக்ஸ்பர்டைஸ் ஆகிருக்கு, வளர்ந்துருக்கு. அப்படிங்கும்போது உலக நாடுகள் இப்படி அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இங்கே மருந்து கம்மியாக இருக்குன்னு இங்கே இருக்க கம்பெனிஸ் அமெரிக்காவில் போய் பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனியெல்லாம் பார்க்க முடியுது. அமெரிக்காவில் இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் வரும், மக்கள் உயிரோட விளையாடக்கூடிய ஒரு விஷயம்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் சும்மா இருக்குமா? இல்லை மற்ற இப்போ ஆஃப்ரிக்கன் மாதிரியா ஆஃப்ரிக்கன் கண்ட்ரிஸ் மாதிரியான பொருளாதாரத்தில் வரும் வறுமையில் இருக்கிற கண்ட்ரீஸில் ஏதாவது நடந்துச்சுன்னா இவங்க கண்டு கண்டுக்க மாட்டாங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேயோ நார்த் அமெரிக்கன் கண்ட்ரீஸ்லேயோ நடக்குதுன்னு அவங்க சும்மா இருப்பாங்களா?
அது எப்படி சும்மா விடுவாங்க? இந்நேரம் அவ்வளோதான், ஒரு வாரே வந்திருக்குமே.
ஸோ அதனால் வந்து அதனால் இந்த விஷயம் வந்து அரசியலாக பார்க்காம மருத்துவ ரீதியாக பார்த்தாங்க அப்படின்னா அது இது நம்ம வந்து அப்போ எந்த பிரச்சனையுமே வந்துடாதா அப்படின்னா அவங்களுடைய பாடி கண்டிஷன்ஸை பொறுத்து அப்பப்போ மெடிக்கல் செக்கப் எடுத்துக்கிறது, இல்லை ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் வந்துச்சுன்னா அதை போய் ப்ராப்பராக டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டாக்டர் சொல்கிற அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நடந்தால் பிரச்சனைகளை குறைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒழிஞ்சு இந்த வாட்ஸ்அப் பூமர்களை நம்ப வேண்டாம் அப்படின்னு மக்கள்கிட்ட நம்ம வேண்டுகோள் எடுத்துக்கலாம்.
ரைட். அப்போ வந்து யாரும் வந்து ஃபீல் பண்ண தேவையில்லை.
பெரிதாக வந்து இது பண்ண முடியாது. நம்ம நூறு விழுக்காடு வந்து எந்த ஒரு மருந்துமே வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கொடுக்க முடியாதுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. நம்ம சாப்பிட்ற நார்மலாக
அது இல்லைங்கய்யா, இல்லை இப்போ இன்னும் பெருசாக எதனால வந்து இந்த கேள்வியை நான் திரும்ப முன்வைக்கிறேன் அப்படின்னா, வழக்கம் போல் எப்பவும் கலப்படக்கூடிய நைன்டிஸ் கிட்ஸ், ஏன்னா நான் இன்னும் கல்யாணம் கூட பண்ணலை, எக்ஸ்ட்ரா வந்து நான் பூஸ்டர் வேறெல்லாம் போட்டிருக்கேனேடா அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணுறாங்க.
இல்லை எந்த எந்த மருந்துக்குமே சொல்ல முடியும். இப்போ சாப்பாடுக்கே வந்து ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, எனக்கு இந்த காய் அலர்ஜி, எனக்கு வந்து இந்த பழம் அலர்ஜி, ஒரு சிலருக்கு இந்த நான்வெஜ் அலர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம்,
அது வந்து அவங்களுடைய பாடி கண் உடல் வாக பொறுத்து அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது மெடிசனும் வந்து ஒட்டுமொத்த மனித சமூகத்துக்கும் வந்து ஏற்ற மாதிரியான ப்ரோட்டோடைப் கொடுக்க முடியாது.
உடல் பொறுத்து.
அதையும் புரிஞ்சுக்கிட்டு நம்ம இருக்கணும். மருத்துவம் வந்து உயிரை காக்கிறதுக்கு இருக்குது. உடனே இங்கே வந்து இந்த மெடிக்கல் மாஃபியா அப்படின்னு தமிழ் சினிமா டெம்ப்ளேட்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கேயும் வச்சு பேசுறதுங்கிறது வந்து மெடிக்கல் மாஃபியா இருக்குது, இல்லவே இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் எல்லாத்துலேயும் அதை கொண்டு போய் பொருத்தி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம தான் முட்டாளாவோம் அப்படிங்கிறதான்.
ம் அப்போ அந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் நல்ல விதமாக ஒரு வார்த்தை சொல்லிருங்க, பாவம்.
நைன்டிஸ் கிட்ஸுக்கு வியாதி வராது குணமாகவும் தாங்க சொல்ல முடியும்.
ம்
நைன்டிஸ் கிட்ஸு கல்யாணம் ஆகும்லாம் சொல்ல முடியும். நாங்கள்
இல்லை, கல்யாணம் ஆகு ஆகணும்னு சொல்லுங்கன்னு சொல்லலை, எல்லாருமே அதானே ஃபீல் பண்ணாங்க, ஏன்டா நான் பூஸ்டர் டோஸ்லாம் போட்டிருக்கேன்டா, ஆனால் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலடா அப்படின்னு ஃபீல் வேற பண்றாங்க வந்திருக்காங்க.
இல்லை பூஸ்டர் டோஸ் போட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. நம்மளுமே வந்து நம்ம ரெண்டு பேருமே covishield தான் போட்டிருக்கோம். இப்போ வரைக்கும் ஆரோக்கியமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மருத்துவத்தின் மேல் நம்பிக்கை வைப்போம். அறிவியல் வந்து நம்மளை கைவிடாது.
ரைட்
மனித குலத்துக்கு வந்து அறிவியல் வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதை வந்து நம்பி நம்ம வாழ்க்கையை ஓட்டோம்னா நல்லதாக இருக்கும் அப்படின்னு நைன்டிஸ் கிட்ஸுக்கும் சேர்த்து சொல்லிக்குவோம்.
ரைட்டு,
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.